செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் சுவாமிமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய இராவின் இருள் போலும் என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். அருமையான சந்தம். தனான தனதானம் தனான தனதானம் தனான தனதானம் தனதான இராவின் இருள் போலும் பரவு குழலாலும் இராவின் இருள் போலும் பராவு குழலாலும் இராமசரமாகும் விழியாலும் இராவின் இருள் போலும் பராவு குழலாலும் இராமசரமாகும் விழியாலும் இராத மொழியாலும் இராக மொழியாலும் பெறாத முளையாலும் பொறாத முளையாலும் இராக மொழியாலும் பொறாத முளையாலும் இராத இடையாலும் இளைஞோர் நெஞ்சு இராத மொழியாலும் பொறாத முளையாலும் இராத இடையாலும் இளைஞோர் நெஞ்சு இராவின் இருள் போலும் பராவு குழலாலும் இராம சரமாகும் விழியாலும் இராக மொழியாலும் பொறாத முளையாலும் இராத இடையாலும் இளைஞோ நெஞ் அராவி இரு போதும் பராவி விழவே வந்து அடாத விளை கூறும் மடவாரன்.
அராவி இரு போதும் பராவி விழவே வந்தடாத விளை கூறும் மடவாரன். படாமலடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. படாமலடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. சராவி இரு போதும் பராவி விழவே வந்தடாத விளை கூறும் மடவாரன். படாமலடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. குறாவி நிழல் மேவும் குமாரன் என நாளும் குழாவி இனிதோதன் வினர் வாழ்வே. குறாவி நிழல் மேவும் குமாரன் என நாளும் குழாவி இனிதோதன் வினர் வாழ்வே. குணாலமிடு சூரன் பணாமுடிகள் தோறும் குடாவி இடவேலங்கு எரிவோனே. குணாலமிடு சூரன் பணாமுடிகள் தோறும் குடாவி இடவே வேலங்கு குடாவி இடவேலங்கு எரிவோனே. குறாவி நிழல் மேவும் குமாரன் என நாளும் குழாவி இனிதேவதன் வினர் வாழ்வே. குழாவி இனிதோதன் வினர் வாழ்வே. குணாலமிடு சூரன் பனாமுடிகள் தோறும் குடாவியிடவேலங்கு எரிவோனே.
துறாளுமிகு தீமுன், துறாளுமிகு தீமுன் பிராத வகை போலும் தொடாமல் வினையோடும் படினாரும். துறாளுமிகு தீமுன் பிராத வகை போலும் தொடாமல் வினையோடும் படிநூறும். சுடானமுறு ஞானம் தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுபானமுறு ஞானம் தபோதனர்கள் வாழும் சுடானமுறு ஞானம் தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. துறாளும் மிகு தீமுன் பிராத வகை போலும் தொடாமல் வினையோடும் படிநூறும் சுபானமுறு ஞான தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இராவின் இரு போலும் பராவு குழலாலும், இரவின் இருட்டை போலவும் பரவி கருத்திருந்த கூந்தலினாலும், இராம சரமாகும் விழியாலும், ராமனுடைய அம்பு போன்ற கூர்மையான கண்களாலும், இராக மொழியாலும் இசை நிரம்பிய வார்த்தைகளாலும் பேச்சாலும், பொறாத முளைகளாலும் பாரமான மார்புகளாலும், இராத இடையாலும் இடுப்பு இருக்கிறதோ இல்லையோ என்றும் படியான மெல்லிய இடையாலும், இளைஞோர் நெஞ்ச அராவி இளம் ஆண்களின் இதயத்தை ரம்பம் போல அறுத்து, இருபோதும் பராவிழவே வந்து, காலையும் மாலையும் அவர்கள் தங்களை துதி செய்து வீழ்த்துமாறு வந்து,
அடாத விலை கூறும் மடவார், தகாதபடிக்கு அதிகமாக விலையை கூறி பேரம் செய்யும் மாதர்களின் அன்பு படாமல் அடியேனும் சுவாமி அடி தேடும். ஆசையின் பிடியில் அகப்படாமல் அடியேனும் கடவுளாகிய உன்னுடைய திருவடிகளை தேடும் அனாதி மொழி ஞானம் தருவாயே. ஆதியே இல்லாத ஞான மொழியை நீ எனக்கு தந்து அருள வேண்டும் முருகா. குறாவின் நிழல் மேவும் குமாரன் என. குரா நிழல் என்பது திருவிடைக்கழியில் உள்ள க்ஷேத்திரம். அங்கே குராமரங்கள் நடுவிலே முருகன் சிவனை வழிபாட்டு செய்து கொண்டிருக்கிறார். குராமரத்தின் நிழலில் கீழ் அமர்ந்துள்ள குமரக்கடவுளே என்று நாளும் குலாவி இனிது ஓத அன்பினர் வாழ்வே. தினந்தோறும் அன்புற்று அன்போடு துதிக்கும் அடியார்களின் நிதியே. குணாலமிடு சூரன் பனாமுடிகள் தோறும் வீராவேசமாக கூச்சலிடும் சூரனின் பருத்த முடிகள் யாவும் குடாவி இடவேல் அங்கு எரிவோனே. குடாவி என்றால் குடைந்து எடுத்து, என்ன குடைஞ்சின்னு இருக்கேன்னு கேட்பாங்கல்ல, அத மாதிரி குடைந்து எடுத்து வளைத்த வேலை அவ்விடத்தில் செலுத்திய வேலவனே முருகா. துறாலும் மிகு தீ முன்பு இராத வகை போலும். துறா என்றால் காய்ந்த சரகுகள், திப்பை, அந்த குப்பைகளை துறா என்று சொல்லுவார்கள். செத்தையும் மிகுத்து எரியும் நெருப்பின் முன்பு ஒன்றுமே இல்லாதது போல் வெந்து போகும் வகை போல தொடாமல் வினையோடும் படி நூறும் தம்மை அணுகாது விலகி போகும்படி வினைகளை பொடி பொடியாகச் செய்யும். இந்த பாடலை பாடி வந்தால் நமது நல்வினை தீவினை இரண்டும் அழிந்து போகும் என்று கூறுகிறார்கள். அப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற பாடல் இது.
சுபானுமுரு ஞான தபோதனர்கள் சேரும் நல்வழிகளையே உட்கொள்ளும் ஞான தவசீலர்கள் சேர்ந்துள்ள சுவாமி மலை வாழும் பெருமாளே, சுவாமி மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே அழகாக கூறியுள்ளார். நம் எண்ணங்கள் சிதறக்கூடாது, நாம் நன்கு வாழ வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாதர் இந்த பாடலிலே கூறியுள்ளார். மிகவும் கருத்தாழமிக்க பாடலும் கூட.
இரவின் இருள் போலும் பராவு குழலாலும் இராம சரமாகும் விழியாலும் இராத மொழியாலும் பொறாத முளையாலும் இராத இடையாலும் இளைஞோ நெஞ்சு அராவி அராவி இருபோதும் பராவி விழவே வந்து அடாத விளை கூறும் மடவார்கள் படாமல் அடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. குறாவி நிழல் மேல் குறாவி நிழல் மேவும் குமாரன் என நாளும் குழாவி இனிதோதன் பினர் வாழ்வே. குணாலமிடு சூரன் பணாமுடிகள் தோறும் குடாவியிட வேலங்கு எரிவோனே. துறாலுமிகு தீமுன் பிராத வகை போலும் தொடாமல் வினை போகும் தொடாமல் வினை ஓடும் படிநூறும். துறாலுமிகு தீமுன் பிராத வகை போலும் தொடாமல் வினை ஓடும் படிநூறும். சுடான முருஞான தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே.
சுபானமுரு ஞான தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.